இந்த main reason for weight gain அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அவங்களோட ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து கெயின் ஆகிருக்காது. இது ஜெனட்டிக் ரீசனாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து அண்டர்லையிங் டைஜஸ்டிவ் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருக்கும். அது அவங்களுக்கு தெரியாமே போயிடும். டாக்டர் கிட்ட போய் திருப்பி செக் பண்ணும் போது தான் அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி டைஜஸ்டிவ் இஷ்யூ அவங்களுக்கு வந்து காலங்காலமாகவும் இருக்குது. அதனால தான் whatever they eat they are not able to digest and take it into their body. So இந்த ரூட் காஸை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் ஷெடியூலில் போட்டுக்கலாம், நம்ம ஈட்டிங் ஹேபிட்ஸையும் மாற்றிக்கலாம், ப்ளஸ் என்ன ஃபேவரட் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். வெயிட் கெயின் ஆகும் போதில் காமனான மிஸ்டேக் எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா அதிகமாக ஃபேட் ஐட்டம் தான் சாப்பிட்றாங்க. Bajji, samosa, shawarma, pizza, burger அப்படின்ட்டு சாப்பிட்ட ஆளுங்களும் வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஸோ மெயினாக ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த மாதிரி ஃபுட்ஸ்க்கு போகாமல் உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸை மாற்றுங்க. அதுக்கப்புறம் டீவார்மிங் பண்ணுங்கள். நிறைய வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன் இருந்தால் கூட வந்து சில பேருக்கு வந்து வெயிட் கெயின் ஆகாது. அது ஒரு பாசிபிள் ரீசன் தான். வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன ஃபுட்ஸ் எல்லாம் எடுக்கலான்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து healthy fats, which is good fats. மெயினாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரிச்சான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. நமக்கு ட்ரெடிஷ்னலாக கிடைக்கிற நட்ஸ் அண்ட் சீட்ஸ்லேருந்து எடுத்துக்கலாம். நான் வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து சீ ஃபுட்ஸ்லேருந்து எடுக்கலாம் அண்ட் எக்ஸ்லேருந்து உங்களுக்கு நிறையாவே வந்து கிடைக்கும். அப்புறம் லீன் மீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. Preferably sea foods, fish item அந்த மாதிரி இல்லைனா ப்ரான்ஸ் அண்ட் கிராப்ஸ் இந்த மாதிரி சீ ஃபுட்ஸில் இருக்கிற மாதிரி வெரைட்டியாக நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கலாம். அண்ட் லீன் மீட்ஸ் வந்து சிக்கன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். Okay, so this will help in building muscles for you. So நம்ம வந்து ஃபேட் கண்டென்ட் தான் நம்ம உடம்புல ஏறாமல் நம்ம மசில்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் ரிஃபைன் கார்போஹைட்ரேட்ஸ், அதாவது நம்ம இந்த ப்ராசஸ் பண்ண இந்த மைதா ஐட்டமு இல்லைனா ஒயிட் ரைஸ் அந்த மாதிரி எடுக்காமல் ஹோல் கிரெயின்ஸாக எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபைபரும் ப்ளஸ் அது கூடயே இருக்க கார்போஹைட்ரேட்ஸும் சேர்ந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ ஹோல் கிரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெட் ரைஸு, கேரளா மட்டா ரைஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெட் ரைஸ் எடுத்துக்கலாம், ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம், பிளாக் ரைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் ஓட்ஸ் ஐட்டம்லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கட்ட ஓட்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த wholesome grain of oats. So அது கூட நீங்கள் வந்து கஞ்சி மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட சிறுதானியங்கள் மில்லட்ஸ் கூட நீங்கள் வந்து மில்லட்ஸ் பிரியாணி எல்லாம் புலா மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கும் போதில் நம்மளுக்கு தேவையான ஃபைபர் as well as கார்போஹைட்ரேட்ஸும் வந்து சேர்ந்து உங்களுக்கு அது கூட வர இந்த விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அண்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கண்டிப்பாக நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து சேர்த்து ஆகணும். ஏன்னா இதுதான் மேக்ஸிமம் எல்லா டீனேஜர்ஸும் எல்லா யங் ஆத்லீட்ஸும் எல்லா காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. இது நீங்கள் எடுக்கும் போது தான் உங்களுக்கு டைஜஷனும் ப்ராப்பராகவும் இருக்கும், மோஷனும் ஃப்ரீயாகவும் பாஸ் பண்ணுவீங்க, உங்கள் இன்டெஸ்டைனும் வந்து க்ளீனாகவும் இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் என்ன ஃபுட் சாப்பிட்றீங்களோ அது அப்சார்ப்ஷனும் வந்து நல்லாவும் பெட்டராகவும் இருக்கும். தேவையான நியூட்ரியன்ஸ் உங்களோட மசில்ஸை வந்து பில்ட் பண்ணுறதுக்கும் வந்து டைரெக்டாக அப்சார்ப்ஷன் வந்து உங்கள் பாடிக்கு போய் சேரும். மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா கொழுப்பு வந்து எது அதிகமாக இருக்கும் அந்த கேட்டகரியில் இருக்கிற மில்க்கும் டெய்ரி ப்ராடக்ட்ஸும் எடுத்துக்கோங்க. அதாவது ஃபுல் ஃபேட் க்ரீமுன்னு போட்டிருப்பாங்க, அந்த யோகட்டில், சீஸில், பட்டரில் அந்த மில்க்கும் இருக்கும். ஸோ இந்த ஃபுல் ஃபேட் க்ரீமில் பண்ணியிருக்க இந்த ப்ராடக்ட்ஸை வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் பார்த்துருக்கணும். மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் கப் அடி, அதாவது ஒரு 100 ml அளவுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஃபுல் ஃபேட் க்ரீமில் பண்ணியிருக்க பன்னீர் அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து உங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணும் போதில் நீங்கள் எவ்வளோ அண்டர் வெயிட்டாக இருக்கீங்கன்னு இது வந்து காமிச்சிடும். இது மெயினாக வந்து ஒரு random way of calculating whether you are in the normal range or not. உங்கள் ஹைட்டு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நார்மல் வெயிட்டில் இருக்கீங்களான்ட்டு இந்த கால்குலேட் பண்ணி தெரிஞ்சிடும். ஸோ ஒபிசிட்டியாக இருக்கவங்க கூட இது இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கூட நீங்கள் ஆன்லைனில் கால்குலேட்டர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஹெல்த் மார்க்கராக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். நாலு விஷயங்கள் மாத்திரம் நீங்கள் வெயிட் கெயின் பண்ணும் போதில் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொட்டீனாக பண்ண மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து hydration is very much important. தண்ணி நிறையா குடிங்க. உங்கள் பாடிக்கு ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2.5 to 2 litres of water எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது கூட எக்ஸ்ட்ரா ஃப்ரூட்ஸும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். Tender coconut water, lemon juice, fruit juices, soups, mutton bone soups எல்லாமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்ரி 3 to 4 hours வந்து உங்கள் மீல் வந்து ரெகுலர் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட், லன்ச் அண்ட் டின்னருக்கு நடுவில் ஒரு 3 to 4 hours இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈவினிங் டைம் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கோங்க. உங்கள் ஒர்க் அவுட் போகிறதுக்கு முன்னாடும் நீங்கள் வந்து ப்ரீ ஒர்க் அவுட் ஸ்நாக்கும் சாப்பிட்டுக்கோங்க. ஆர் ப்ரீ ஒர்க் அவுட் மீல் கூட சாப்பிட்டுக்கலாம். டியூரிங் ஒர்க் அவுட் அப்போ make sure that you keep sipping enough of water. And work out முடிச்ச பிறகு கூட நீங்கள் உங்களோட ஹை ப்ரோட்டீன் ஷேக்கோ இல்லை high protein breakfast or high protein lunch கூட ஆர் டின்னர் கூட நீங்கள் வந்து அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ பேசிக்ஸ் வந்து இது மாத்திரம் ரொட்டீனாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி கிராஜுவலாக உங்களோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.